ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாளில் சீனுவும் மாயாவும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இனிமேட்டு அவங்க வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாருமதி வந்து நியாயத்தை வந்து கேட்குறாங்க. இத்தனை நாளாக நான் உங்கள் வீட்டில் தானே இருந்தேன், எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, இல்லாட்டி அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். சாருமதி, நீ என்னோட மருமக, அதை யாராலையும் எப்போதும் மாற்றவே முடியாது. நான் இருக்கேன். சீனு இப்போ வேணாம் மாயா பக்கம் வந்து சாஞ்சிருக்கலாம், ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசலாம். ஆனால் சீனு தான் உன்னோட புருஷன், அதை யாராலையும் மாற்ற முடியாது. என்ன சொல்கிறீங்க, திட்டம் போட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வரமா எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம பத்மா. ஃபோன் அடித்தோன்னா நான் உங்ககிட்ட வந்து பேசணும், எதுவாக இருந்தாலும் கோயிலுக்கு வாங்க, ரொம்ப அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னது இந்த அம்மா மட்டுக்கும் ரொம்ப அவசரங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஒருவேளை நகை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குமோ, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மகாலிங்கமும் வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. என்னத்தை ஏன் முன்னாடி சொல்ல மாட்டீங்களா உங்களோட திட்டத்தை எல்லாத்தையும்? இல்லைம்மா, உன் முன்னாடி எதுவும் சொல்ல வேணாம், உங்கள் அப்பா முன்னாடி தான் சொல்லணும். சம்மந்தி சம்மந்தி பேசும்போது நீ பக்கத்தில் இருந்து கேட்க தானே போகிற, உனக்கு தெரியாமல் நான் எதுவும் திட்டம் போட போகிறேன்னா என்ன? எனக்கு பிடிச்ச மருமகனா அது நீ மட்டும்தான். நான் மாயாவை என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன். நான் ஏற்றுக்கலனா சீனும் ஏற்றுக்க மாட்டான். அதுக்காக தான் இப்போ அதிரடியாக வந்து ஒரு திட்டம் போட போகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு சாருமதியை கையோடு கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. தனா வந்து அதே கோயிலுக்கு தான் வந்து போகணுன்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட பேசுகிறாங்க. நான் வேணா வரட்டா? இல்லைப்பா, உனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கும், உனக்கு சாப்பாடெலாம் சமைச்சு வச்சுட்டேன், நீ என்னை சாப்பிட்டு முடிச்சுட்டு நீ வேலைக்கு போ, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் வந்து கோயிலுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த அம்மா எதுக்கு வர சொன்னிச்சு ஏது வர சொன்னிச்சுன்னு சுத்தமாக புரியலையே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க மகாலிங்கம் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, என்னம்மா என்னை வர சொன்னீங்களே, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது? சீனுவும் மாயாவும் ஒன்று சேர போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ என்ன சொல்கிறீங்க, அப்போனா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது, நான் வேணா ரகுராம் கிட்ட வந்து பேசட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரகுராம் கிட்ட பேசினாலும் என்ன ஆக போகுது, சீனு உங்களை பத்து பைசா கூட மதிக்க மாட்டான், அடிச்சே துரத்திடுவான், இதை பற்றி பேசுனீங்கன்னா நான் சாருக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கலான் இருக்கேன். என்ன சம்மந்தி குழப்பறீங்க, நீங்கள் என்னோட சம்மந்தின்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி சாருமதிக்கு நீங்கள் மாப்பிள்ளை பார்ப்பீங்க, இதுதான் உங்கள் திட்டமா, எனக்கு இது பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி சாருமதி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அம்மாடி நீ தான் என்னோட மருமக, என்ன சம்மந்தி குழப்புறீங்களே, நீங்கள் தான் என்னோட சம்மந்திங்கிறீங்க, என் பொண்ணு தான் உங்களோட மருமகங்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இன்னொரு மாப்பிள்ளை வந்து பார்க்கணும், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பேசும்போது, கண்டிப்பாக நான் சாருமதிக்கு இன்னொரு மாப்பிள்ளை பார்க்க தான் போகிறேன். சாருமதி எல்லாத்துக்கும் சம்மதம் சம்மதம்னு சொல்லட்டும், ஆனால் கடைசி நேரத்தில் மணமேடையில் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கே நல்லா தெரிய போகுது. சீனு தான் பக்கத்தில் வந்து உட்கார போகிறான், அது ஏன் நான் கொடுக்குற வாக்குறுதி உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, திட்டம்லாம் நல்லா தான் இருக்குது சம்மந்தி, ஏன்னா புவனேஸ்வரியை திட்டம் போட்டு ஏகப்பட்ட சொதப்பெல்லாம் வந்துகிட்டு இருக்கு, நம்மளால் ஜெயிக்க முடியுமான்னு தெரியலையே, இதில் சின்னதாக ஏதாவது ஒரு சீனுக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னா பிரச்சனையாயிடும், சீனுக்கு சந்தேகமே வராத அளவுக்கு நம்ம நாடகத்தை வந்து ஆரம்பிக்கணும், அப்படி நாடகம் போட்டால் மட்டும்தான் உண்டு.
சாருமதி இந்த கல்யாணத்தில் ரொம்ப விருப்பம் இருக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம ஆட்டத்தையே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். சீனுவை பிடிச்சிருக்கிற என்னால் இன்னொருத்தரை பிடிச்சிருக்குன்னு சொல்லவே முடியாது. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காதா? உனக்கு சீனு வேணுமா வேணாமா? கண்டிப்பாக சீனு இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு சாருமதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போனா நான் சொன்னது தான் நீ கேட்டாகணும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து தனா வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா? அப்போனா சாருமதிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறீங்க. கடைசியில் வந்து மணமேடையில் சீனுவை வந்து உட்கார வைக்க போகிறீங்களா? இதுவே ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரமாக வந்து நம்ம தனா வந்து அல்டிமேட்டாக வந்து எடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த விஷயத்தை முதல்ல நம்ம மாயா கிட்ட சொல்லியே ஆகணும். இப்படியெல்லாம் கேவலமாக திட்டம் போடுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்படி மாயா என்ன தான் பாவம் பண்ணால் நம்ம குடும்பத்துக்கு எல்லாமே வந்து நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நீங்கள் செஞ்ச தப்பை கூட மாயா தான் யாருக்கும் தெரியாமல் எல்லாத்தையும் சரி செஞ்சு உங்களை அத்தைங்கிற ஸ்தானத்தில் வச்சு தான் மாயா பார்க்குறான். ஆனால் நீங்கள் உங்கள் மருமகளுக்கு இப்படி தான் நம்பிக்கை துரோகம் செய்வீங்களா? உங்கள் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணி வைப்பீங்களா? சீனு என்றைக்கா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன சதி ஆட்டம் ஆட போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம தனா மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. சாரு நான் சொன்னது மட்டும் கேளு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உன் பொண்ணோட வாழ்க்கை இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேன் பத்திரமாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தி நீங்களே களத்தில் வந்து இறங்கிட்டீங்க, உங்களை நம்பாமல் நான் வேறு யாரை நம்ப போகிறேன், பார்த்துக்கங்க, எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் ஏதாவது ஆகிட போகுது அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கம் இதுக்கு தான் வந்து ட்ராமா வந்து ஆடிக்கிட்டு இருக்கியா? நான் உன்னை நிச்சயம் மன்னிக்கவே மாட்டேன், உன்னோட திட்டம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுல, நிச்சயம் நீங்கள் என்ன திட்டம் போட்டாலும் நான் எதையும் நடக்க விட மாட்டேன், மாயாவோட வாழ்க்கையும் சீனு மாமாவோட வாழ்க்கையும் நான் காபந்து பண்ணுவேன், நான் காப்பாற்றுவேன், என்னை மீறி உங்களால் எதையும் கிழிக்க முடியாதுன்னு சூப்பராக வந்து நம்ம தனா வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. சாமி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் நியாயமாக இருக்கா? இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கே, நான் இங்கே வந்ததுக்கான காரணம் கூட இந்த விஷயத்தெல்லாம் கேட்குறதுக்காக தான் இருக்கும் போல். சரி நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நிச்சயம் சீனு மாமாவும் என் என் அக்கா மாயாவும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிறத யாராலையும் வந்து பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தனா. சரி முதல்ல இந்த விஷயத்தை வந்து மாயாட்ட கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மகாலிங்கம் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அப்பாடா என் பொண்ணு இனிமேட்டு உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் தான் சீனுவோட சேர்த்து வைக்கிற வழியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக போகிறாங்க. இனிமேட்டு மாயா இந்த திட்டத்தை வந்து தவிடுபடியாக்க ஏதாவது ஒன்று செய்வா. சுற்றி யாராவது ஏதாவது கேட்குறாங்களான்னு சொல்லி பார்க்குறப்ப தனா வந்து திருப்பி அந்த தூணுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. யாரும் கேட்கல. சம்மந்தி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ தான் திருப்தியாக இருக்குது சம்மந்திங்கிற மாதிரி மகாலிங்கமும் ஒரு பக்கம் வந்து பேசிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. சாரு இனிமேட் நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. தனா வந்து செம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. இப்பயே மகாலிங்க கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கணும் தான் எனக்கு கோவம் வருது. ஆனால் என்ன பண்ணுறது, அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நம்ம தனா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மகாலிங்கம் மாட்டுக்கு சந்தோஷமாக வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்னங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் வந்து ஆரம்பிக்க போகிறோம், கல்யாண வேலையெல்லாம். என்னங்க சொல்கிறீங்க, கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அப்படின்னா சீனுக்கும் சாருக்கும் ஆமாண்டியா அப்படி தான் ஆரம்பிக்க போகிறோம், இப்போது அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக வந்து ஒத்திகை இருக்குது, அதுக்காக நம்ம ரகுராம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வேறு லெவலில் சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம மாயா இருக்காங்களே, அவங்க அன்பாபாசமாக வந்து சீனுவை வந்து அக்கறையாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சாருமதி வந்து பார்க்குறப்ப, பார்த்தீங்களா அத்தை, அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க, இது எல்லாத்தையும் என்னால் பார்க்க முடியல அப்படின்னு பத்மாட்ட பேசும்போது, இது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்மா, நிச்சயம் நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ தான் சீனுவோட நிரந்தரமான மனைவி, அவளை இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே சரி நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாம் நல்லாயிருக்கும், கொஞ்ச நாளைக்கு மட்டும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு நிரந்தரமாக நீ தான் மனைவி ஆக்கிறதுக்கு நான் எல்லா உதவியும் பண்ணுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து பேசுகிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தரகரை வர சொல்லிடுவோமா, தரகர் மூலியமாக தான் எல்லாமே ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தரகருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே என்ன பண்ணணும், எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம். உங்கள் வீட்லையா, உங்கள் வீட்டில் தான் எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, கல்யாணம் வந்து ஏற்பாடு வந்து பண்ண போகிறோம், எங்கள் வீட்டுக்கு வாங்க, அதுவும் கொஞ்சம் நேரம் கழித்து வாங்க, நான் சொன்னதுக்கப்புறம் வரணும், மாப்பிள்ளையை வந்து தகுந்தாப்பில் வந்து ரெடி பண்ணணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொல்லிட்டீங்களே நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் வந்து ட்ராமா தான், கடைசியில் நல்லபடியாக வந்து என் மருமக என் வீட்டுக்கு வந்து பத்திரமா வந்துடணும், சாமியே நான் உங்களை மட்டும்தான் நம்பியிருக்கேன், வேறு யாரையுமே வந்து நம்பலை, நீங்கள் தான் எனக்கு பக்கபலமாக இருக்கணும்னு பத்மா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.